Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஈஸியான டேஸ்டியான ரெசிபிமா தான் வந்திருக்கேன். அது என்னன்னா குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க எப்பவும் விரும்பி சாப்பிட்றது, நம்மள்ட்ட எப்பவும் கேட்டு வாங்குறது. அது என்னன்னா இப்போ உள்ள குழந்தைகள்லாம் பீஸா தான் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அது வந்து ப்ரெட் வச்சு தான் பண்ண போறேன்னா, இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் பிசைய வேண்டாம், அது வந்து உருட்ட வேண்டாம், அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை. ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை. ப்ரெட் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம். அப்போ நீங்கள் கட்டாயம் இது ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகள் பிஸா கேட்கும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு வீட்டிலே பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ நாம் இன்றைக்கி அந்த ஈஸியான பீஸா பண்ணுறதுக்காக நான் வந்து கொஞ்சம் சாமான்லாம் போதும், நிறைய ஒன்றும் தேவையில்லை. பாருங்கள், ஒரு பாதி கேப்சிகம் எடுத்துருக்கிறேன். அதை உள்ளே உள்ள விதையெல்லாம் மாற்றிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகா, பெருசுன்னா 1 போதும், சின்னதானாலும் 2 எடுத்துருக்கிறேன். ஒரு தக்காளி, பாதி பெரிய வெங்காயம். இது எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிடலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். ஒரு 6 பீஸு ப்ரெட்டு நான் எடுத்துருக்கிறேன். ஓகே, நாம் இனி இந்த ப்ரெட்டெல்லாம் கட் பண்ணணும். கரெக்டு ஷேப்பாக கட் பண்ணணும்னு கிடையாது, சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணணும், அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். எல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதுக்காக 3 முட்டையை அதில் உடச்சி ஊற்றிடலாம். நம்ம 6 ப்ரெட் எடுத்துருக்கிறதுனால 3 முட்டை போதும். ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள்.
ஒரு டீஸ்பூன் சுகர், சர்க்கரை, ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. விஸ்கோ ஃபார்க்கோ எது வச்சுனாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு அரை கப்பு பால் சேர்க்குறேன். காய்ச்சி ஆற வச்ச பால்னாலும் நல்லதா. அதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். அது கூட நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ப்ரெட்டையும் சேர்த்துடலாம். நம்ம பிஸாக்குள்ள பேஸ் தயார் பண்ணுறதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ப்ரெட்டை சேர்த்து நல்லா கிளறிடலாம். ப்ரெட்டு சீக்கிரமே அதில் ஊறிடும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக ஆகணும்னு இல்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்க்கக்கூடாது, இதுக்கு சரியாகாது. ரீஃபைண்ட் ஆயில் ஏதாவது சேர்த்துக்கலாம், ஒலீவ் ஆயில் சேர்க்கலாம், இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ பட்டர் தான் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் போதும். கொஞ்சமாக அதில் அந்த பேனில் க்ரீஸ் பண்ணணும், அவ்வளோதான். இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆகட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் வந்து மீடியம் ஃப்ளேம் வரக்கூடிய ஸ்டவ்லேயாக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டவ் ஒவ்வொரு சூட்டில் இருக்கும், அதனால் கவனமாக பார்த்து இது பண்ணணும், இல்லைன்னா தீஞ்சு போகும். எல்லா இடத்துலையும் அது ஸ்ப்ரெட் ஆகட்டும். பாருங்க, நான் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். வந்து இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்ஸை சேர்த்தரலாம். நல்லா சூடாயிடுச்சு.
லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகும் இது நல்லா வேகிறதுக்கு. சில ஸ்டவ்லாம் ஒரு 7-8 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். ஒரு 7 நிமிஷத்துக்கு அப்புறமே திறந்து பார்க்கலாம். கை வச்சு இந்த மாதிரி நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த பேனோட ஷேப்பில் கிடைக்கும். எல்லா இடமும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். ஃப்ளேம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் அந்த பேஸ் வந்து கருகிடும். ரெடியாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் இப்படி பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த சைடை வேணால் கொஞ்சம் இப்படி ஒஸ்தி பார்க்கும்போது கொஞ்சம் நல்ல கலர் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நல்லா ஈஸியாக மூவ் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றலாம். பிளேட்டு இந்த மாதிரி வச்சுட்டு திருப்பிடுங்க. பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து கருகையெல்லாம் இல்லை, கரெக்டாக இருக்குது. திருப்பி இதை அந்த பேன்லேயே நம்ம சேர்த்துடணும். இப்படி போட்டுடலாம். எனக்கு ஒரு 7-8 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு அவ்வளோ நல்ல கலர் மாதிரி நல்லா வெந்துடுச்சு. மேலே கொஞ்சம் டொமாட்டோ சோஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கு அளவெல்லாம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் சேர்த்தாலும் சரி, குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தாலும் நல்லது தான். நம்ம எப்போ இதெல்லாம் பண்ணுறது இல்லையே, அதனால் பிரச்சனை இல்லை. அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு பிஸா ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் சேர்த்துடலாம். மேலே கொஞ்சம் சீஸ் போட்டலாம். மொசரல்லா சீஸ் தான் நான் எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய கேப்சிகத்தை சேர்த்துடலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம எடுத்துருக்கோம், ஆனாலும் நம்மளுக்கு இதுக்கு நிறைய போதுமானது.
ரெட் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம் எல்லாம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இதுக்கு கொஞ்சம் தான் தேவை, அதனால் நான் அதெல்லாம் எடுக்கலை. தக்காளியை இப்போ சேர்த்துடலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், சின்ன ஸ்கொயர் பீசஸாக, அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் வந்து பச்சை மிளகா சேர்க்கணும். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். பாருங்கள், பச்சை மிளகா அதையும் சேர்த்துறேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். இதுக்கு மேலே திருப்பியும் கொஞ்சம் சீஸை சேர்த்துடலாம். சீஸெல்லாம் எவ்வளோ போட்டாலும் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். இப்போ அதை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிறது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுக்கணும். இடையில திறந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதெல்லாம் ஃபில் பண்ண டைம்லேயே நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாம் அது நல்லா வெந்திருக்கும். அது போக நாம் அந்த சீஸ் மெல்ட்டானால் மட்டும் போதும். பாருங்கள், இனி இது கூட வந்து நம்ம ரெண்டு சாமான் சேர்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சமாக ஒரிகானோ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போதும். அந்த ஒரிகானோ சேர்த்தா தான் அதோட அந்த பிஸாவோட வாசமே வரும். ஒரிகானோனா வேறு ஒன்றும் இல்லை, கற்பூரவள்ளி இலையே காய வச்சு பொடி பண்ணது தான். இனி கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்க்கணும். இது மிளகாய் க்ரஷ் பண்ணி வச்சுருப்போமே அதுதான், அதுவும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன். சீஸ் மெல்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு. சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம பீஸா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக பண்ணிட்டோம். லோ ஃப்ளேமில் வச்சே எல்லாத்தையுமே பண்ணி முடிச்சிட்டோம்.
இதில் வச்சு கட் பண்ண கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா சூடாக இருக்குது அந்த பேன். அது மட்டும் இல்லை, நம்ம கத்தி வச்சு இந்த பேனில் கட் பண்ணும்போது கீறல் விழுமானு தெரியல. பார்ப்போம், இல்லைன்னா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு கட் பண்ணலாம். இல்லைன்னா பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். பிஸா கட்டர்னு இருக்குது, அது என்கிட்ட இல்லை. அது இருந்தால் ஈஸியாக கட் பண்ணிடலாம். அது சூடு கையில் படுது, அதனால தான் கொஞ்சம் கட் பண்ண கஷ்டமாக இருக்குது, சூடாக இருக்குது. இப்போ வேறொரு ஸ்பூன் வச்சு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கத்தியில் எடுக்கிறதுனால தான் இப்படி ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம பீஸா. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ப்ரெட்டு முட்டை எல்லாம் தானே அதில் சேர்த்துருக்குறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. இது நம்ம கடையிலலாம் வாங்க போனால் நல்ல விலையும் இருக்கும். Okay, thank you.